இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தொலைக்காட்சி சேனல்கள் பெரும்பாலும் சீரியல்களையே ஒளிபரப்பாகிட்டு வருது. அந்த வகையில் Sun TV, Vijay TV, Zee Tamil, Kalaignar டிவின்னு போன்ற சேனல்கள் சீரியலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க. அதுல பிரபலமா இருக்கிற serial ஒன்று தற்பொழுது முடிவடைஞ்சிருக்கு. அது எந்த சீரியல்னு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். அதாவது கலைஞர் தொலைக்காட்சியில திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர ரஞ்சிதமே மெகா தொடர் மக்களோட மனசை கவர்ந்த தொடர்கள்ல ஒன்னா இருந்துட்டு வருது. தற்பொழுது இந்த சீரியலை முடிச்சு வைக்க தொலைக்காட்சி திட்டமிட்டு இருக்கிறதாவும் சீரியலோட கிளைமேக்ஸ் காட்சிகள் படம் பிடிக்கப்பட்டு வர்றதாவும் இது ரசிகர்களுக்கு வருத்தத்தை கொடுத்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.